இலக்கிய சாம்ராட் டாக்டர் கோவி மணிசேகரன் அவர்களின் வேங்கை வனம் புது நாவல் இன்றிலிருந்து ஆரம்பமாகின்றது. ஆசிரியரை பற்றிய குறிப்பு. 14 வயது வரை மழைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்காதவர்தான் மணி என்று செல்லமாக வீட்டில் அழைக்கப்பட்ட சுப்பிரமணியன். படிப்பு என்றால் எடு செருப்பை என்பார் அப்பா என்கிறார். அண்மையில் இவர் தமிழக அரசின் திருவிக விருது பெற்ற எழுத்தாளர். வெறும் கோ சுப்பிரமணியன் தான் எழுதிய நாடகத்தில் கதாநாயகனாக நடித்த பொழுது அந்த பாத்திரத்தின் பெயர் சேகர். நாடகம் ஓஹோ என்று பல அரங்கங்களைக் கண்டு புகழடைந்தது. இதனால் இவருடைய பெயரே சேகர் என்று வழக்கில் வந்துவிட்டது. செல்ல பெயர் மணியும் பாத்திரத்தின் பெயரான சேகரும் சேர்ந்து மணிசேகரன் பிறந்த கதை இதுதான். செட்டிநாட்டு பாணியில் அப்பாவின் பெயரான கோவிந்தனில் முதல் 2 எழுத்துக்களை சேர்த்து கொண்டவர் கோவி மணிசேகரன். அதற்கு முன்னால் இப்படி மணிசேகரன் என்கின்ற பெயரே கிடையாது என்று அடித்து கூறுகின்றார் கோவி. இப்பொழுது யார் யாரோ கோவி என்று தலையெழுத்தை பெயராக வைத்துக் கொள்கிறார்கள். கேட்டால் உங்கள் மேல் கொண்ட அன்பால் தான் வைத்துக் கொள்கிறோம் என்பார்கள். என்ன செய்வது என்கின்றார் கோவி. கொத்தனார் மேஸ்திரியாக இருந்த அந்த தந்தை விரும்பியது என்னவென்றால் மகன் தொழில்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அந்த அச்சுத் தொழில் முதல் தச்சு தொழில் வரை எல்லாவற்றையும் அவர் கற்றுக்கொண்டவர். அப்புறம் புதுச்சேரியில் இருந்த தமக்கையின் கணவர் கால சுப்பிரமணிய முதலியார் இவரை புதுவைக்கு அழைத்துச் சென்று தமிழ், ஆங்கிலம், கொஞ்சம் பிரெஞ்சு சொல்லிக் கொடுக்க ஏற்பாடு செய்தார். 7 ஆண்டுகள் குருகுலவாசம் இருந்து தமிழ் இலக்கிய இலக்கணங்களை பயின்றார். அதன் பிறகுதான் அவர் எழுதத் தொடங்கினார். சின்ன வயதில் சங்கீதத்தில் ஆர்வம் உண்டு. நன்றாக ஓரளவு கேள்வி ஞானத்தில் பாடவும் செய்வார். புதுச்சேரி படிப்பின் பொழுது கொஞ்சம் சங்கீதமும் கற்றும் கொண்டார். அதே வேகத்தோடு அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் 4 ஆண்டுகள் படித்து சங்கீத பூஷணம் பட்டமும் பெற்றார். முதல் வகுப்பில் இவர் ஒருவர் மட்டும்தான் தேறியவர். நிறுவன பரிசையும் இவர் பெற்றார். இதுவே இவர் பெற்ற முதல் பரிசாகும். அண்ணாமலையில் இசை மாமன்னர் சித்தூர் சுப்பிரமணிய பிள்ளை அவர்களின் இசைக்கல்லூரியில் பேராசிரியராக இருந்த பொழுது குருகுல வாசமும் கூடவே தமிழையும் படித்தார். குருநாதருக்கு வேட்டிச்சட்டை துவைப்பது முதல் மேடையில் தம்பூர் மீட்டி உடன் பாடுவது வரை எல்லாவற்றையும் செய்தார். இவர் தமிழ் புலமையைக் கண்டு பேராசிரியர் லே ப கரு ராமநாதன் செட்டியார் பல்கலைக்கழகத்திற்கு பொருளுதவி பெற்று தந்தார். அண்ணாமலையிலும் எதையாவது எழுத வேண்டுமே என்கின்ற அரிப்பு இவருக்கு ஏற்பட்டது. அங்குதான் அறிஞர் அண்ணாவின் எழுத்துக்களின் மேல் இவருக்கு ஆர்வம் ஏற்பட்டது.
அதே நிமிரலில்தான் என் உரைநடை ஆசான் என்றால் பேரறிஞர் அண்ணா அவர்களைத்தான் சொல்லுவேன் என்கின்றார் கோவி. அந்த நாட்களில் எழுத்தாளனாக முயன்றது பிரம்ம பிரயத்தனம்தான். 100 கதைகளை அனுப்பினால் 1-2 பிரசுரமாகும். எழுத்தானாக மூச்சு விட முடிந்தது 1954-இல்தான். கலைமன்றம் வார இதழில் துணை ஆசிரியராக அமர்ந்து எழுத்து வேட்கையை தீர்த்து கொண்டார் இவர். அதில்தான் முதல் சரித்திர நாவலான அக்னி கோபம் தொடராக எழுதத் தொடங்கினார். அதன் பின் கலையரங்கம் என்னும் திரைப்பத்திரிகைக்கு ஆசிரியரானார். அதில் தொடராக எழுதியதுதான் நீலமல்லிகை என்னும் சமூக நாவல். இரண்டுமே இரு கண்களைப் போல் புகழை உயர்த்தி காட்டி பெருமைப்படுத்தின. பேரறிஞர் அண்ணாவை உரைநடை ஆசானாக வரித்து கொண்ட கோவி தம் சரித்திர கதைகளின் ஆசானாக மதித்து போற்றி வழிபட்டது பேராசிரியர் கல்கி அவர்களைத்தான். பொன்னியின் செல்வனை படித்து முடித்த பிறகு ஏற்பட்ட எழுத்து வெறியில் பிறந்ததுதான் அக்னி கோபம். இதற்கு 3 சமூக நாவல்கள் அவரது வெளிவந்து விட்டன. அவை மழலைகள். இவர் வீட்டில் யாருக்கும், இவருடைய மனைவி உட்பட, கோவி என்கின்ற எழுத்தாளனை பற்றி தெரியவே தெரியாது. என் மனைவிக்கு கோவியை தெரியும், ஆனால் கோவி என்ற எழுத்தாளனை தெரியாது. அவளுக்கு பக்தி தான் எல்லாம். கந்த சஷ்டி கவசத்துக்கு வேண்டுமானால் உரை சொல்லுவாள். ஆனாலும் மனைவியை பற்றி அவர் கூறுகின்ற வார்த்தைகள், அவள் என் எழுத்துக்களின் ரசியாக இல்லாவிட்டாலும் நல்ல இல்லாளாக நின்று எழுதவிட்டவள், இடையூறு இல்லாமல் பார்த்து கொண்டவள். இதைவிட வேறென்ன வேண்டும்? எடுத்த காரியம் எதிலுமே தோல்வி கண்டதில்லை என்று மார்த்தட்டுகின்ற கோவி தானே ஒப்புக்கொள்ளுகின்ற ஒரு தோல்வி சினிமா துறையில் கதாசிரியர், இயக்குனர். ஆனாலும் திரைப்படத்துறை தோல்வி எழுத்துப்பணிக்கு பல நயங்களை கற்பித்தது, வளர்ச்சிக்கு மூல காரணமாகவும் அமைந்தது என்கின்றார். சமயபுரத்தாள் என்கின்ற வார்த்தை காதில் விழுந்தாலே உடம்பெல்லாம் சிலிர்த்துப் போகிறார் மணிசேகரன். திராவிட இயக்க ஏடுகளில் எழுதிய காலங்களில் முழு நாத்திகராக இருந்த இவர், ஒரு அனுபவம் இவருக்கு சமயபுர பாதையை காட்டிவிட்டது. 1962-63 வாக்கில் 2 கண்களும் இவருக்கு பழுதுபட்டன. பல டாக்டர்கள் முயன்றும் பார்வை வரவில்லை. வேண்டாத கடவுள்களை இல்லை. ஒரு வெள்ளிக்கிழமை என்று சோறு கேட்டு வாசலுக்கு வந்த ஒரு கிழவி, கண் கொடுப்பாள் சமயபுரத்தாள், கவலைப்படாதே, அவளை போய் பார் என்றாள். மறுநாள் காலையில் அந்த அற்புதம் நிஜமாகவே நிகழ்ந்தது. கண் விழித்தேன், பார்வை தெரிந்தது. அடுத்த நாளே சமயபுரம் போய் அவளுக்கு சந்நிதியில் அடைக்கலமானேன். இது பொய் அல்ல, சத்தியம் என்கிறார். தமிழக அரசு மற்றும் பல்வேறு அமைப்புகள் மூலம் இவர் பெறுகின்ற 11வது மரியாதை இந்த திருவிக விருது. இதை பற்றி சொன்னார் கோவி. என்னுடைய உரைநடை ஆசானில் பவழ விழா நாளில் அவருடைய பெயரால் விளங்கும் இந்த திருவிக விருதை பெறுவது எவ்வளவு சிறப்பானது என்று கூறுகின்றார்.
இனி நாம் வேங்கை வனம் கதைக்குள் செல்வோமா? பகுதி 1. திசைகளின் உதய வாசல் பிரகாசமாக இராக்கதவை திறந்து காண்பிக்கின்றது. நட்சத்திரங்கள் மின்னென்று ஒளிநகை புரிந்து ஆர்ப்பரிக்கின்றன. தென்றல் சுருதி கூட்ட, தேன் மலர்கள் இசைப்பாட, என்றுமே இரவென்றால் இன்பமென்று இராப்பறவைகள் முழவு கொட்ட, பொங்கி வரும் பெருநிலவாய் முழுமதி பேரழகி மன்மத தாண்டவம் புரிய வருகை தருகின்றாள். கானப்பேர் என்னும் குறுநிலமாம் சிறுநகரம் களிப்பு எய்தி பின்னர் இளமைக்கு கவிதை எழுதத் தொடங்குகிறது. பெரிய மதில்களை உடைய கோட்டைக்குள் வேங்கை வனத்து பளிங்கு மாளிகையின் வாயிற்படிக்கட்டுகளில் எளிமையாக அமர்ந்து திருமேனி என்னும் தித்திக்கும் காப்பியத்தை தனது வாசனை நெஞ்சில் சுவாசித்துக் கொண்டிருக்கிறான் கானப்பேர் குறுநிலத்தை ஆண்டு வரும் மன்னனான கோமகன் வேங்கை மார்பன். எந்த நேரமும் அவளுடைய நினைவுகள்தாமா? நீடு தவமிருந்து பாடி வந்த பெருங்காப்பியம் மரபாயிற்றே மதுரை இளவரசியான திருமேனி. அந்த சொக்கத் தேவதை. இயல்பான எழுத்துக்களுக்கோ இலக்கண நெறிகளுக்கோ மேற்பட்ட சுந்தர சிருஷ்டி அவள். அவளை பற்றி ஏராளமானவர்கள் எடுத்துச் சொன்ன வண்ண வர்ணனைகள் அவன் கண்முன் வரிசை காட்டி காட்சி தருகின்றன. ஓ திருமேனி! நெட்ட நெடிய பெருமூச்சு, அதில் விரகதாப அனல் தெரிக்கின்றது. நேற்றைய மந்திர ஆலோசனையில் மதுரை இளவரசி திருமேனியை பெண் கேட்டு தூது அனுப்புவதாக முடிவு செய்து பிறகு அவளை நேரிலேயே தரிசிக்கும் பாக்கியம் பெற வேண்டும் என்று வேங்கை மார்பன் கருதியதால் அந்த முடிவானது மாற்றம் செய்யப்பட்டது. நிமித்திகர்களின் ஆலோசனைப்படி இன்றைய பௌர்ணமி உதயம் கண்டு 10 நாழிகை கழித்து பயணமாக வேண்டும். அடைந்தால் திருமேனி, இல்லையேல் தனது மேனி வெறும் மேனி. மூர்க்கமான முடிவுதான். ஆனாலும் அது அவனை பொறுத்த மட்டில் தீர்க்கமான முடிவு. அங்கங்கே தீப்பந்தங்கள் நெருப்பு மொழி பேசிக் கொண்டிருக்கின்றன. தொலைவில் இரும்பு கம்பிகளால் வேலியிடப்பட்ட வேங்கை வனத்து வாசலில் நின்றிருந்த வீரர்களை கைத்தட்டி அழைத்து சமிக்கை செய்கிறான் வேங்கை மார்பன். இது அவர்களுக்கு புரிகின்றது. சற்றைக்கெல்லாம் கொழுத்து நீண்டு வளர்ந்த இரு வேங்கைகள் திமிரிக்கொண்டு சீறி பாய்ந்து உருமியவாறு வெளிப்பட்டன. அந்த வேங்கை மார்பனை நோக்கி ஓடி வந்த அவை முகர்ந்து முகர்ந்து அதனதன் பாஷையில் கிரீச்சிட்ட குரலில் உருமிய குரலில் ஏதேதோ பேசுகின்றன. அந்த இரவின் அமைதியை அஞ்சுகின்ற மாதிரி அந்த வேங்கைகள் சப்தமிடுகின்றன. வேங்கை மார்பன் தன் பாசத்துக்குரிய வேங்கைகளை தடவி கொடுத்து விட்டு பின்னர் தட்டி தட்டி பாதங்களில் அமரும்படி பணிக்கின்றான். தங்கள் தலைவன் மதுரை சென்று திரும்ப எத்தனை நாள் ஆகுமோ என்கின்ற கவலை முற்றுகையிட்டது போல் அந்த வேங்கைகள் முகர்ந்தும் முகத்தை தேய்த்தும் அன்பை தெரிவிக்கின்றன.
அப்போது எங்கிருந்தோ கால் சதங்கை ஓசை. வேங்கைகள் சிலிர்த்து நிமிர்ந்து வாயை கம்பீரமாக பிளந்து உருமி கவனிக்கின்றன. நாகங்களில் எப்படி ராஜநாகமோ அப்படி புலிகளில் ராஜ புலியாயிற்றே வேங்கை. அந்த ராஜ புலிகளை தடவி அமைதி கொள்ளச் செய்கின்றான் வேங்கை மார்பன். வருகின்றவள் தியாகவல்லி. அவள் ஒருத்தி மட்டும்தான் வேங்கை வனத்தில் தைரியமாக நுழைபவள், நுழைந்து பழக்கப்படுத்தி கொண்டவள். முழு நிலவு பின்னணிக்கு ஏற்ப மோகினியாய் வெண்முடை அணிந்து முத்துக்களால் அலங்காரம் செய்து கொண்டு மோகனமாக பல்வரிசையை காட்டி முன்னே வந்து நிற்கின்றாள் தியாகவல்லி. நிமிர்ந்து கவனிக்கின்றான் வேங்கை மார்பன். அந்த நேரத்தில் அவள் ஏன் அங்கு வந்தாள் என்று அவனுக்கு தெரியும். அவள் அவனது காதலை யாசிக்கும் மோகத்தவசி. பிரபு, மதுரைக்கு செல்கிறீர்களாமே? அந்த மெல்லிய குரலையும் பூங்காற்று அலைமோதச் செய்கின்றது. சென்று தங்கிவிட மாட்டேன், திரும்பி வருவேன். ஆண்மையின் கம்பீர குரல், அதிலே ஒரு எள்ளல். அவள் மெல்லச் சிரித்து கொண்டாள். மெத்தென நோக்கி, தியாகவல்லி, நீ வீணாக காதலோடு யுத்தம் செய்கிறாய். நீ என் அத்தை மகள் என்பதில் எனக்கு பரிபூர்ண அக்கறை உண்டு. உனக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்ய கடமைப்பட்டவன் நான். ஆனால் நீ எனக்கு மனைவியாக ஆக முடியாது. காதலியாக இருக்கலாம் அல்லவா? காதல் என்பது புனிதமானது. நீ அதை வேசைத்தனத்துக்கு இழுக்கின்றாய். இப்பொழுது அவள் பூஜ்யமாக சிரிக்கின்றாள். பிரபோ, அதற்கும் சம்மதிக்கின்ற அளவுக்கு நான் உங்களை நேசிக்கின்றேன். எனது தேக மலரை உங்கள் பாதங்களுக்கு சமர்ப்பிப்பதன் மூலம் என் ஆன்ம மனம் தெய்வீகம் அடைகின்றது. நீங்கள் இதை எப்படி வேண்டுமான் சொன்னாலும் நான் அதை ஏற்பேன். விவேகம் என்றாலும் மறுக்க மாட்டேன். தியாகவல்லியின் நீல நயனங்களில் நித்திலமாய் திரண்ட நீர்த்துளிகளில் நிலவு தெரிகின்றது. அவளது உடும்புப்படியான மையலை வேங்கை மார்பன் நன்றாக உணர்ந்திருந்தான். தியாகவல்லி, என்னை நீ அறிவாய். நீண்ட நெடுநாளாக என் நெஞ்சில் கூடுகட்டி குடிபுகுந்து விட்டவள் மதுரை இளவரசி திருமேனி. அங்கே இன்னொரு மேனிக்கு இடமொதுக்க முடியுமா? மன்னர் குலத்திலெல்லாம் இது ஒன்றும் மாசல்லவே. மறுக்கவில்லை. ஆனால் நான் உபாசித்து யாகம் செய்கின்றேன் உன்னிடம். அதன் பிரசன்னத்தில் உதயமாகும் தேவதையை மட்டும் மணந்தால் போதும் என்று சங்கல்பம் செய்து கொண்டவன் நான். திடுமென்று தியாகவல்லி கலகலவென்று நகைக்கிறாள். வேங்கைகள் இருப்பதை கூட மறந்துவிட்டாள். நகைப்பொலியை கேட்டு திமிரிய வேங்கைகள் உருமி எழ அவற்றை கெட்டியாக தழுவி அமைதிப்படுத்துகின்றான் வேங்கை மார்பன். தலைவன் விசுவாசம் அகிரணைக்கும் இருந்தது.
தியாகவல்லி, உன்னை மறந்து நடந்து கொள்ளுகிறாய். எனக்கு ஏதோ தீங்கு என்று எண்ணி வேங்கைகள் மேலே பாய்ந்தால் கவலை இல்லை. உங்களால் போகாத உயிர் உங்கள் வேங்கைகளால் போகட்டுமே. நீ போய்விடு. அது நிகழ்ந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. போய்விடு தியாகவல்லி. போகின்றேன் பிரபு. போகும் முன் ஒன்றை கேட்பேன். கண்முன்னே நிற்கும் கற்கண்டு அழகை விட்டு யாரோ சொற்கொண்டு வர்ணித்த ஒரு சொப்பன அழகியை நினைத்து அவளால் மேற்கொண்டு பேச முடியவில்லை. தொண்டை கனத்து அடைத்தது. திருமேனியே ஓடி வந்து அவளது தொண்டையை பிடித்து கொண்டது போல் அவள் உணர்கிறாள். அறத்துன்பமாய் நோக்குகின்றான் வேங்கை மார்பன். தியாகவல்லி, உனது போராட்டம் எனக்கு புரியாமல் இல்லை. திருமேனியை நான் பார்த்ததில்லை, உண்மை ஒப்புக்கொள்ளுகிறேன். ஆனால் மனக்கண்ணால் பூரணமாக பார்த்து விட்டேன். ரதி தேவியானவள் பாண்டிய நாட்டில் அவதரித்து தமிழ் பயில வேண்டும் என்று சிவபெருமானிடம் வரம் கேட்டு அவதரித்திருக்கின்றாளாம். பிரம்மனின் அனுமதியுடன் சரஸ்வதியானவள் திருமேனியின் நாவில் வாசம் செய்கின்றாளாம். புரிகிறதா தியாகவல்லி? புரிகிறது மன்மத பிரபு. எங்கே ஊசிமுனையாக ஏன் இப்படி குத்துகிறாள்? இந்த மன்மதனுக்கு அந்த ரதிதேவி நான் தேவையா என கேட்பது போல் குத்துகின்றாள். வள்ளி, நான் திருமேனியின் மீது கொண்ட மோகத்தின் காரணமாக ரதி என்றேன். அபரிமிதமான உனது அழகில் எனக்கு பக்தி உண்டு, மோகம் இல்லை. உனக்கு நான் மணம் முடிப்பேன். தேவையில்லை. இந்த உடலை தீண்டும் உரிமையை உங்களுக்கு தருவேன். இல்லை, இந்த மண்ணுக்குத்தான் தருவேன். இது சத்தியம் என்ற சொல்லை சொல்லவிடாது குறுக்கிடுகின்றான் வேங்கை மார்பன். தியாகவல்லி என்று ஓங்கி கர்ஜிக்க தொடர்ந்து ராஜபுலிகள் உம்கார உருமல்களுடன் திமிரி எழ முயல அவற்றை அடக்க பெரும் பாடுபட்டு விட்டான் வேங்கை மார்பன். இந்த இக்கட்டான நேரத்தில் கோட்டைக்குள் ஏதோ பயங்கரம் நிகழ்ந்து விட்டது போல் கூச்சல் கேட்கின்றது. அது மேலும் வலுக்கின்றது. புரியாமல் திகைத்து நின்று கவனிக்கின்றான் வேந்தன் வேங்கை மார்பன். வேங்கைகளை அதனதன் அறைக்குள் அனுப்பி வைத்து அடைத்துவிட்டு கூச்சல் கேட்கும் திசையில் விரைகின்றான். கோட்டையின் வடக்கு வாசலில் வீரர்கள் வாட்களையும் ஈட்டிகளையும் ஏந்தி சுழன்று சுழன்று வருகிறார்கள். பிரம்மாண்டமான அந்த கோட்டைக்குள் அவ்வளவு எளிதில் நுழைந்து விட்டவர்கள் யார்? இது முடிகின்ற காரியம்தானா என்று யோசித்து பார்க்கின்றான். பெண் தொடர்ந்து வந்து அதை கவனித்த தியாகவல்லி, பாதாளத்தையே எட்டி பார்க்கின்ற ஆழம் நிறைந்த அகன்ற அகழி, அதற்கு அடுத்து வானத்தை முட்டி நிற்கும் பெரிய எயில்கள், அதாவது பெரும் மதில்கள், அவற்றின் சூட்டுக்களான கொத்தளங்கள் நட்சத்திரங்களை உவமை கூறும் அளவுக்கு உயர்ந்தவையாயிற்றே. ஒளியே நுழைய முடியாத அளவுக்கு கோட்டையைச் சுற்றிலும் அடர்ந்த காவல் காடுகள். அந்த பெரிய அரணில் சின்ன சின்ன அரண்களில் பல்வேறுபட்ட ஆயுத பொறிகள். இத்தகு மகத்தான கோட்டைக்குள் எவ்வாறு எதிரிகளின் ஒற்றர்கள் நுழைந்து விட்டனர்?
தியாகவல்லி என்ன, அந்த காணப்பேரையில் அனைவருமே அதிர்ந்து அதிசயித்தும் போயினர். கோட்டைக்குள் நுழைந்த நால்வர் இருவர் எப்படியோ தப்பி ஓடிவிட்டனர். தப்பி ஓடுவதும் சாத்தியம்தானா? ஆ என்ற அலறல் ஒலி. ஒருவன் புரவியிலிருந்து மண்ணில் விழுந்து விண்ணில் பறந்து போனான். மீதமிருக்கும் ஒருவனை போக்கு காட்டி உயிருடன் பிடிக்க முனைகிறார்கள். விவரத்தை அறிய வேண்டுமல்லவா? கோட்டை மதிலின் ஒரு மூலையில் வசமாக அகப்பட்டு கொண்ட ஒரு ஒற்றனை பிடித்து இழுத்து வருகிறார்கள். வடக்கு வாயிலின் எதிரே நான்கே தூண்களை கொண்ட சிறிய ராஜ மண்டபத்து சப்பரத்தின் ஓரமாக புரவியின் சேணத்தை பற்றி கொண்டு நின்றிருந்தான் வேந்தன் வேங்கை மார்பன். அருகே அழைத்து வந்த ஒற்றனை நெட்டி தள்ள அவன் வேங்கை மார்பனின் காலடியில் போய் விழ அந்த கால்களை பற்றுக்கோடாக எண்ணி அவற்றை பற்றி கொண்டு கதறுகின்றான் பிடிப்பட்ட அந்த ஒற்றன். பிரபு, நான் மதுரை ஒற்றன் என்றாலும் இந்த கோட்டையின் மர்மத்தை அறிய நுழைந்தவன் அல்ல. எங்கள் பாண்டிய இளவரசி திருமேனி தேவியாரிட்ட கட்டளைப்படி வந்தவன். திருமேனி? வியப்பில் எழுந்து துடித்து போனான் வேங்கை மார்பன். திருமேனியின் கட்டளையா? ஆம் பிரபு, எங்கள் இளவரசி திருமணமே வேண்டாம் என்று மறுத்துவிட்டார்கள். பின்னாளில் தமிழ்ச்சங்கத்தின் தலைவியாகி தமிழை மணந்து தமிழ் தொண்டு புரிய முடிவும் செய்துவிட்டார்கள். தமிழ்ச்சங்க புலவர் தலைவரான முதியவர் மாங்குடி மருதனாரின் கடுமையான போதனைக்கு பிறகு இளவரசியார் மணம் புரிந்து கொள்ள சம்மதித்தார். அப்பொழுது பல அரசகுமாரர்கள் பற்றிய பேச்சுகள் எல்லாம் எழுந்தன. மாங்குடி மருதனாரோ உங்களையே பொருத்தமானவர் என்று சொல்ல, அதன் காரணமாக இளவரசியார் உங்களை நேரில் பார்த்து உங்கள் உருவத்தையும் குணநலன்களையும் கண்டு வந்து உரைக்குமாறு எங்களை ரகசியமாக அனுப்பி வைத்தார்கள். இது எங்கள் மாமன்னருக்கு கூட தெரியாது. ஆனால் வந்த இடத்தில் இவ்வாறு நிகழ்ந்துவிட்டது. வேங்கை மார்பனின் செவிகளில் யாரோ தேனை வார்க்கிறார்கள். வானத்தை அண்ணாந்து கவனிக்கின்றான். முழு நிலவு மோகனமாகச் சிரிக்கின்றது. வேங்கை மார்பன் கேட்டான், இதற்கு நீங்கள் ரகசியமாக வர வேண்டியதே இல்லையே, பகிரங்கமாகவே எடுத்துச் சொல்லி நுழைந்திருக்கலாமே. எடுத்துச் சொன்னோம், நம்பவில்லை. எங்களை சந்தேகித்து துன்புறுத்தவே வாளை உருவி தப்பி ஓட முனைந்தோம். ஆம், இந்த வலிமையான கோட்டைக்குள் எவ்வாறு உங்களால் நுழைய முடிந்தது? உயிரே போனாலும் அதை சொல்ல மாட்டோம். ஒன்றை மட்டும் நான் சொல்வேன். இந்த கோட்டையின் அனைத்து ரகசியங்களையும் எங்கள் மாமன்னர் அறிவார். ஒரு நொடியில் வேங்கை மார்பனின் மின்னல் பறித்தது கண்களில். ஆயினும் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டு ஒற்றனை நோக்கினான். ஒற்றனே, உனது இளவரசிக்கு நானே நேரில் காட்சி தர சென்று கொண்டிருக்கின்றேன். நான் திரும்பி வருகின்ற வரையில் நீ இங்கே விருந்தினனைப் போல் கௌரவமாக இருந்து வரலாம். வேங்கை மார்பன் தன் புரவியில் தாவி ஏறினான். அவனுடைய துணையாக செல்லவிருந்த வீரர்கள் ஆயத்தமாயினர். தொலைவில் தியாகவல்லியுடன் நின்றிருந்த அவளது அண்ணனும் 4 பிரதான சேனாதிபதிகளுள் ஒருவனுமான ஏனாதி காளிங்கன் பற்களை நரநரவென்று கடித்து கொண்டான். திகைத்து திரும்பி கவனித்த தியாகவல்லி, அண்ணா என்ன இது என்று பதைத்தாள். நீண்ட பெருமூச்சு பறிய தங்கையை கவனித்த காளிங்கன், ஒன்றுமில்லை, என் தங்கையின் வாழ்வு இல்லை, இந்த கோட்டையின் அழிவு என்றான். அவனது கண்களில் அக்கினி குடியேறியது. சிலைத்து மலைத்து போய் நின்றாள் சிற்பம் அணைய தியாகவல்லி. Thanks for வாட்சிங். Please subscribe.